அன்பார்ந்த Sudharsan astrology remedies நேயர்களே, ரிஷப ராசி ஸ்ரீராகம். இந்த ஸ்ரீராகம் என்பது இந்த ரிஷபராசிக்காரர்களை மிகவும் மகிழ்விக்கக்கூடிய ராகம். தென்னை மரத்திற்கு கீழே உட்கார்ந்து இதை கேட்டால் மிகுந்த உத்தமம். தென்னையை போல் ஒரு சமுதாய நோக்கம் என்பதை விட மனக்குளிர்ச்சி, உடல் குளிர்ச்சி எல்லாத்தையும் ஏற்படுத்தக்கூடிய விஷயம், நம் கர்மாக்களை எடுக்கக்கூடிய விஷயம் தென்னை மரத்திற்கு அதிகமாக உண்டு. ரிஷபராசி ரிஷபலக்கணத்தில் பிறக்கிறவர்களுக்கு முன்ஜென்ம ஆன்மா உண்டு என்று சொன்னாலும், இந்த தென்னை மரத்துக்கு கீழே உட்கார்ந்து இந்த ஸ்ரீராகத்தை கேட்க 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 உங்களுடைய பாவ கர்மாக்கள் எண்ணிக்கை குறையும், நல்ல குழந்தைகள் பிறக்கும். அதை விட சொல்ல வேண்டுமென்றால் மனைவிக்கும் உங்களுக்கும் உள்ள கருத்து வேறுபாடுகள் நீங்கும். பணம் வாங்கிவிட்டு கொடுக்க முடியாமல் தலைமறைவாக இருப்பவர்கள் இந்த ராகத்தை கேட்டு பலர் மீண்டு வாழ்ந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். அதையும் பார்த்து கொண்டிருக்கின்றேன். இந்த ஸ்ரீராகம் என்பது மிக ஒரு அருமையான ராகம். இந்த ராகத்திலே ஒன்றை தெரிந்து கொள்ள வேண்டும். ஆன்ம பலம் என்பது எப்பொழுது வருகின்றது? அடுத்தவர் சொத்துக்கு ஆசைப்படாத போதும், அடுத்தவருடைய துன்பங்களில் நாம் பங்கெடுக்கும் போதும் நமக்கு மிக்க ஆன்ம பலம் கிடைக்கும். இதை சொல்வதற்கு நான் தயங்காமல் ஒன்றை சொல்லுகின்றேன். ஒரு இடத்தில் நமக்கு பசித்து உணவு இல்லை இல்லாத போது நாம் யாரிடமாவது கேட்டு வாங்கி சாப்பிட்டு விடுகிறோம் இல்லையா? அதே போன்று நமக்கு ஒரு ஆபத்தான காலத்தில் இந்த ஸ்ரீராகம் மிகவும் உதவி செய்கின்றது. எனவே இதை தென்னை மரத்தின் கீழே உட்கார்ந்து கேட்கக்கூடிய நாள் வெள்ளிக்கிழமை, சுக்கிர ஓரை, ஒன்று டு ரெண்டு மதியம், காலை ஆறு டு ஏழு, இரவு எட்டு டு ஒம்பது. இதில் கேட்டு பயன்பெற்று நீங்கள் நன்றாக வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.